Hello friends, welcome to my channel. நம்ம வீட்டு கார்த்திகை தீபம் எப்படி போணுச்சுன்னு பார்க்கலாமா? 3 டேஸ் போணுச்சு. அந்த 3 டேஸுமே எப்படி போணுச்சுன்னு ஒரே வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டே வந்து பரணி தீபம், செகண்ட் டே திரு கார்த்திகை தீபம், தேர்ட் டே வந்து பாஞ்சராத்திர தீபம். 3 டேஸ்க்கு நான் விளக்கு போட்டேன். ஃபஸ்ட்டு டே வந்து பரணி தீபம் வந்து ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச்லாம் சமைச்சு கொடுத்துட்டு சர்வீஸ் குட்டியை தூங்க வச்சுட்டு க்ளீனிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக வீடு கூட்டி மாப் போட்டு நெக்ஸ்ட்டு ட்ரெஸ்லாம் துவச்சி மேலே காய வச்சுட்டு பாத்திரம் விளக்கிட்டேன். பாத்திரம் விளக்கிட்டு ட்ரெஸ்லாம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் மடித்து வச்சுட்டு கேஸ் மட்டும்தான் துடைக்கிறது பெண்டிங் இருந்தது. அது லாஸ்ட்டாக சாப்பிட்ட சாதெல்லாம் வந்து மாற்றி வச்சுட்டு க்ளீன் பண்ணிக்கலான்னு வச்சுட்டு இருக்கும்போது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் சர்வீஸ் குட்டி எந்திரிச்சிக்கிட்டாரு. அப்புறம் அவரும் வந்து நான் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் அந்த நம்ம தேய்க்கிறோம்ல அது வாங்கிட்டு அவரும் கொஞ்ச நேரம் தேய்ச்சிட்டு இருந்தார். அப்புறம் வந்து வீடு கூட்டுன்னு அந்த தொடப்பத்தை எடுத்துகிட்டு போய் அவரும் சும்மா தொடச்சிட்டு இருந்தாங்க, கூட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த டேப்பில் நான் எல்லாம் கேஸ்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் ஈவினிங் வந்து சர்வீஸ் குட்டி குளிக்க வச்சுட்டு அவர் இன்னொரு ரவுண்டு தூங்க வச்சுட்டேன். தூங்கின பின்னாடி நான் குளிச்சுட்டு நான் ரெடி ஆகிட்டு விளக்குக்கெலாம் ரெடி பண்ணிவிட்டு விளக்கு போடுறதுக்கு ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்போ ஹஸ்பண்ட் வந்து பின்னாடி விளக்கு போட்டுக்கலான்னு வெயிட் பண்ணிவிட்டு சர்வீஸ் குட்டி அந்த கேப் இருக்குல்ல, அப்போ வந்து க்யூட்டாக குட்டி குட்டி போஸ்ட்லாம் கொடுத்தாங்க. அந்த கேப்பில் அந்த குட்டி போஸ்ட்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டேன் ஃபஸ்ட்டு டே பரணி தீபத்துக்கு. அப்புறம் ஹஸ்பண்ட் அந்த பின்னாடி விளக்கெலாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அன்றைக்கி என்ன டே, அன்றைக்கி பரணி தீபத்துக்கு என்ன ஸ்பெஷலாக செஞ்சேன்னா கொஞ்சமாக முறுக்கு மாவில் வந்து கொஞ்சமாக முறுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு முறுக்கும் தட்டு வடையும் போட்டேன். நல்லா தான் இருந்தது. ஃபஸ்ட் டே ஃபுல்லாக ஸ்டெப்ஸ்க்கெலாம் விளக்கு வச்சுட்டு மாடி படிக்கட்டுலாம் விளக்கு வச்சுட்டேன். விளக்கு வச்சுட்டு அன்றைக்கி டே ஃபுல்லாக நல்லா இருந்தது பரணி தீபம். பக்கத்து வீட்டிலலாம் மேலே பக்கத்து வீட்டிலலாம் வச்சுருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்தது. இங்கே வந்து சாமி கும்பிட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு விளக்கெலாம் வச்சுட்டு க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் கேஸ் பக்கத்தில் நம்ம விளக்கு வச்சோமா சூப்பராக அழகாகவும் இருந்தது. அடுத்த டே வந்து திருக்கார்த்திகை தீபம் செகண்ட் டே. அன்றைக்கி நான் என்ன ஸ்பெஷலாக செஞ்சேன்னா கேசரி செஞ்சேன். கேசரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலான்னு பச்சரிசி இருக்குல்ல, அது நான் வந்து வெயில நல்லா கழுவிட்டு வெயிலே காய வச்சுட்டேன். காய வச்ச பின்னாடி மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும், ரவை மாதிரி இருக்கணும். அதில் நம்ம எப்பயுமே கேசரி செய்வோம்ல அதே மெத்தடு தான். ஆனால் இதுக்கு நம்ம ரவைக்கு பதிலாக இந்த நம்ம ரைஸ் எடுத்திருக்கோம், அவ்வளோதான். பச்சரிசி நான் காட்டரிசி எடுத்திருக்கேன், அதனால டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் நெக்ஸ்ட்டு விளக்குலாம் வச்சுட்டு கேஸ் அண்டை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல விளக்கு வச்சுட்டு எவ்வளோ லட்சுமி கடாட்சியமாக இருக்கும், நல்லா அழகாக இருக்குது.
நல்லா ஃபுல்லாக விளக்குலாம் நான் வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் பூலாம் போட்டுட்டு வச்சுட்டேன். அப்புறம் இந்த போஸ்ட்லாம் வந்து சர்வீஸ் குட்டி விளக்கு வைக்கிறதுக்கு நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு விளக்கு எடுத்துகிட்டு போவோம்ல, அதே மாதிரி வந்து இவரும் விளக்கு நம்ம வச்சுட்டு வந்து திருப்பி வந்து விளக்கு வாங்கிட்டு போய் எடுப்பார். அந்த டைமில் விளக்கு வாங்குற எடுத்துகிட்டு போகிற டைமில் அந்த கேப்பில் வந்து ஹஸ்பண்ட் ஃபோட்டோ எடுத்துட்டாரு. க்யூட்டாக குட்டி குட்டி போஸ்ட்லாம். அப்போ இந்த பக்கம் திரும்ப சாமினா அது கரெக்டாக குட்டியாக போஸ்ட்லாம் நல்லா கொடுத்தாங்க. சுட வரும்போது வாய் ஒரு மாதிரியாக வச்சுக்குவாங்க, அப்படியே ஊன்னு நல்லா க்யூட்டாக இருக்கும். இந்த போஸ்ட்லாம் வந்து நில்லு சாமினா இப்படி நில்லு அப்படி நில்லுனா ஓரளவு போஸ்ட்லாம் கொடுத்தாங்க. அடுத்தது நானும் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இது சர்வீஸ் குட்டி சாமிக்கு ஆராத்தி காட்டுறப்ப எடுத்தது. நம்ம வீட்டுக்கு ஊதுபத்திலாம் கட்டுவோம்ல, அறையிலலாம் ஒவ்வொரு அறைக்கும் போய் அது மாதிரி பின்னாடி விளக்கு ஒரு தட்டில் எப்படின்னா சுற்றுவாங்களே குழந்தைங்க, அதனால் ஒரு பெரிய தட்டு, அதுக்குள்ளே ஒரு குட்டி தட்டு வச்சுட்டு அதுக்குள்ளே விளக்கு வச்சு சர்வீஸ் கையில் கொடுத்துட்டேன். அப்போ ஒவ்வொரு ரூமுக்காக போய் நம்ம ஊதுபத்தி காட்டுற மாதிரி ஒவ்வொரு ரூமுக்காக போய் விளக்கு காட்டிட்டு ஒரு கிச்சனுக்கு போனார். அடுத்தது நெக்ஸ்ட்டு பெட்ரூம்க்கு வந்தார். இந்த ஹாலு வெளியே ஒரு இது இருக்குது வராண்டா, அங்கே போய் எல்லாம் விளக்கு காட்டிட்டு அந்த விளக்கு எடுத்து அங்கேயே வச்சுட்டு வந்துட்டாங்க. திருப்பி இன்னொரு டைம் வந்து விளக்கு எடுத்துகிட்டு போய் அதே மாதிரி பண்ணிவிட்டு எங்கெங்கே விளக்கு இல்லையோ அங்கங்கே விளக்கு வச்சுட்டு வந்துடுறது. அப்புறம் சாமி ஃபுல்லாக கொடுத்து கும்பிட்டு முடிச்சாச்சு. நடுவில் கேப்பில் ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சிட்டோம். அன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் கேசரி தான், ரவை கேசரி. அப்புறம் அன்றைக்கி இட்லி சாம்பார் வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு தேர்ட் டே வந்து என்ன ஸ்பெஷலாக செஞ்சேன்னா, தேர்ட் டே வந்து பாஞ்சாத்திர தீபம் தேர்ட் டே. அந்த டே அன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னால் உளுத்தங்கஞ்சி செஞ்சேன். அப்புறம் போண்டா செஞ்சேன். போண்டா வந்து நான் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணிட்டேன். போண்டாக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு போண்டாக்கு ஈஸியாக சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஃபுல்லாக அன்றைக்கி டே ஃபுல்லாக விளக்கெலாம் வச்சுட்டோம். அந்த விளக்கெலாம் வச்சுட்டு உளுத்தம்பருப்பு அதை வந்து நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு போண்டாக்கு ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். சாமி ஃபுல்லாக கும்பிட்டுட்டோம். அந்த கேப்பில் வந்து நான் சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். உளுத்தம்பருப்பு ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். போண்டாக்கு ரெடி பண்ணிவிட்டு இட்லி சாம்பார் தானே வைக்கணும். செகண்ட் டே வந்து நான் தக்காளி சாம்பார் வச்சுட்டேன். அடுத்த டே வந்து பட்டாணி குருமா வச்சுட்டேன் தேர்ட் டே. அதனால் அன்றைக்கி ஃபுல்லாக ஸ்வீட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு போண்டாக்கும் உளுத்தங்கஞ்சிக்கும் மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் இருந்தால் விளக்கு வச்சுக்கலான்னு அதுவும் ஃபுல்லாக சமைச்சிட்டேன். விளக்கு ரெடி பண்ணிவிட்டு விளக்கு ஃபுல்லாக ஹஸ்பண்ட் வந்துட்டார். அப்போ விளக்கெல்லாம் வச்சுட்டு உளுத்தங்கஞ்சும் போண்டாவை ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு சர்வீஸ் குட்டி கொஞ்சோண்டு இது உளுத்தங்கஞ்சி குடிச்சிட்டாரு. குடிச்சிட்டு க்யூட்டாக குட்டி குட்டி போஸ்ட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க ஹஸ்பண்ட்க்கு. அப்போ போண்டா வந்து ஃபஸ்ட்டு சர்வீஸ் குட்டி மட்டும் கொடுத்துட்டான். அவன் தூங்குவான்ல, அதனால் சர்வீஸ் குட்டி மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அவர் வந்து தூங்கிட்டார். இந்த கேப்பில் நிறைய ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. நான் சமைக்கிறதுக்குள்ளேயே சர்வீஸ் குட்டி க்யூட்டாக குட்டி குட்டி போஸ்ட்லாம் கொடுத்துட்டாங்க. உளுத்தங்கஞ்சும் செஞ்சு உளுத்தங்கஞ்சியில் வந்து ஃபுல்லாக நான் எப்படி சர்க்கரை தான் போட்டேன், நாட்டு சர்க்கரை சேர்த்துல. உளுத்தங்கஞ்சிக்கு சர்க்கரை போட்டு ஆட் பண்ணிவிட்டு அது தனியாக ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நெய்யில் போட்டு வறுத்த திராட்சை போட்டு டெக்கரேஷனுக்கு மேலே கொடுத்துட்டேன். பாதாம் வந்து நான் லைட்டாக வறுத்துட்டு அது மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுவும் கொஞ்சம் மேலே டெக்கரேஷன் கொடுத்துட்டேன். நல்லா இருந்துச்சு இந்த டேஸ்ட்டு, நல்லா கலந்துட்டு. பேலன்ஸ் இந்த திராட்சையை வந்து அந்த உளுத்தங்கஞ்சிலே போட்டு கலந்துட்டேன். தேங்காய் போடல, ஏன்னா மார்னிங்கு தேங்காய் போட்டால் ஒரு சில டைம் கெட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் போடல. அதனால் மார்னிங் வந்து கொஞ்சம் சூடு பண்ணி அதில் தேங்காய் திருவி கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். அதனால் டேஸ்ட்டாக தான் இருந்தது. அப்புறம் போண்டா ஹஸ்பண்ட் சாப்பிட்டாரு. அந்த சாப்பிட்டுட்டு இந்த குட்டி குட்டி போஸ்ட்லாம் வந்து சர்வீஸ் குட்டி தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்துட்டாங்க. விளக்குக்கிட்ட நான் விளக்கு ஆல்ரெடி வச்சுட்டேன். வச்சுட்டு அந்த விளக்கை வந்து அவருக்குன்னு தனியாக ஒரு விளக்கு செஞ்சு, அவருக்குன்னு ஒரு தனியாக விளக்கு போட்டு வைப்போம்ல, எப்படியா இருந்தாலும் குட்டி பசங்களாம் கேட்பாங்க விளக்க. அதனால நண்டுக்குட்டி கேட்டதுனால அவருக்கு மட்டும் நடு வீட்டில் ஒரு 2 விளக்கு வச்சுட்டேன். அது வந்து தொட்டு கும்பிட்றது, சாமி கும்பிட்றது, நிறைய சேட்டைகளை விட்டுட்டு அந்த கேப்பில் நான் சமைக்கிற கேப்பில் இந்த ஃபோர்ஸ்லாம் போட்டு எடுத்திருக்காங்க. அழகாக இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போஸ் கொடுத்துருக்காங்க. சாமி கும்பிட்றாங்க. அந்த கார் இருக்குது, அந்த குட்டி கார் மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு சேட்டை. இப்போ நம்ம படுத்துட்டு சாமி கும்பிடுவோம்.